இந்த வாரம் OTT ரிலீஸ் என்னென்ன, எந்த படத்தை எந்த ஓடிடியில பார்க்கலாம் என்பதை இந்த பதிவுல பார்ப்போம்.
யோர் போல் ரொமான்டிக் ஆக்ஷன் கதைக்களத்தில் வெளியாகவுள்ள திரைப்படம் யோர் போல். இப்படம் வரும் இருபத்தேழாம் தேதி Amazon Prime OTT தளத்தில் காணலாம். ரொமான்டிக் படம் பார்க்க ஆசைப்படுபவர்களுக்கு ஏற்ற படமாகும். டோட் சிங்கம் அகெயின் அஜய் தேவ்கன், தீபிகா படுகோன், அக்ஷய் குமார் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிப்பில் கடந்த நவம்பர் மாதம் தியேட்டரில் ரிலீஸான இந்தி திரைப்படம் சிங்கம் அகெயின். இப்படம் வரும் இருபத்தேழாம் தேதி Amazon Prime OTT தளத்தில் காணலாம். கோஜ் பார்ச்சாயோன் கே ஊஸ் பார் இந்தியில் வெளியான மிஸ்திரி த்ரில்லர் வெப்தொடர் கோஜ் பார்ச்சாயோன் கே ஊஸ் பார். இத்தொடர் வரும் இருபத்தேழாம் தேதி ஜி ஐந்து OTT தளத்தில் காணலாம். த்ரில்லான படம் பார்க்க விரும்புபவர்கள் இத்தொடரை மிஸ் பண்ணிடாதீங்க. டோட் டாக்டர்ஸ் சஸ்பென்ஸ் த்ரில்லிங் வெப்தொடர் டாக்டர்ஸ் மருத்துவர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இத்தொடர் வரும் இருபத்தேழாம் தேதி ஜியோ சினிமா OTT தளத்தில் பார்த்து ரசிக்கலாம். ஸ்குவிட் கேம் இரண்டு உலக பிரபலமான ஸ்குவிட் கேம் தொடரின் இரண்டாவது சீசன் வெளியாகியுள்ளது. இத்தொடரின் இரண்டாவது சீசன் வரும் இருபத்தாறாம் தேதி Netflix OTT தளத்தில் வெளியாகவுள்ளது. டோட் ஒரிஜின் Netflix தளத்தில் வெளியாகவுள்ள புது திரைப்படம் ஒரிஜின். இப்படம் வரும் இருபத்தைந்தாம் தேதி ரிலீஸாகவுள்ளது. ஓ ஜோய் டூ the world அசத்தலான அட்வென்ச்சர் சயின்ஸ் பிக்ஷன் வெப்தொடர் Doctor Who Journey to the World. இத்தொடரின் இரண்டாவது சீசன் வரும் இருபத்தைந்தாம் தேதி Disney plus Hotstar OTT தளத்தில் வெளியாகவுள்ளது.